திருவாரூரில் குழந்தைகள் தின விழா முதியவர்களை வணங்கும் பாத பூஜை விழாவாக கொண்டாடப்பட்டது. நவம்பர் 14ஆம் தேதி ஜவஹர்லால் நேருவின் பிறந்தநாள் குழந்தைகள் தின விழாவாக நாடெங்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. குழந்தைகளின் உரிமைகள், கல்வி மற்றும் நலன் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்தியாவில் பண்டிட் ஜவஹர்லால் நேரு பிறந்த நாளான 14ஆம் தேதி இந்தியாவில் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகின்றது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் அருகே புலிவலம் பகுதியில் உள்ள கஸ்தூர்பா காந்தி பள்ளியில் குழந்தைகள் தின விழா முதியோர்களுக்கு பாத பூஜை விழாவாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் குழந்தைகளின் பெற்றோர்கள் மற்றும் தாத்தா பாட்டிகள் பள்ளிக்கு அழைக்கப்பட்டு அவர்களுக்கு குழந்தைகள் பாத பூஜை செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. குழந்தைகள் தங்களது பெற்றோர்கள் மற்றும் தாத்தா பாட்டி பாதங்களுக்கு சந்தனம், குங்குமம் பொட்டு வைத்து பூக்கள் தூவி பூஜை செய்தனர். தொடர்ந்து அவர்களுக்கு தாத்தா பாட்டிகள் மற்றும் பெற்றோர்கள் ஆசீர்வாதம் செய்து வாழ்த்தினர். பள்ளியின் தாளாளர் சந்திரா முருகப்பன் சொல்லும்போது, தற்போது குழந்தைகள் செல்போன் பார்த்து வருகின்றனர். பெற்றோர்களை மதிக்காதது அது ஒரு காரணமாக உள்ளது. பெற்றோர்களை வணங்க வேண்டும், பெற்றோர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், பெற்றோர்களை மதிக்க வேண்டும் என்பதற்காக இந்த குழந்தைகள் தின விழாவில் இந்த நிகழ்வை நிகழ்த்தியுள்ளோம் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் டாக்டர் சந்திரா முருகப்பன், தலைமை ஆசிரியை மலர்விழி இன்பராஜ், நிர்வாக மேலாளர் சின்னராஜ், பெற்றோர்கள், குழந்தைகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா இவர்களையெல்லாம் குழந்தைகள் பாத பூஜை செய்து அவர்களை வழிபடும் முகமாக இந்த விழா ஒன்று நடைபெறுகிறது. குழந்தைகள் தின விழாவில் முக்கியமான ஒரு நிகழ்வாக எங்களது அவர்களது பெற்றோர்களுக்கும் தாத்தா பாட்டி போன்றவர்களுக்கும் பாத பூஜை செய்து அவர்களை வழிபடும் முகமாக இவ்விழா நடைபெறுகின்றது. காரணம், இன்று செல்போன் பார்ப்பதும் பெற்றோர்களை மதிக்காததற்கு ஒரு காரணமாக எல்லாம் அமைவதால் இதை மாணவர்கள் நன்றாக சிறப்பாக பின்பற்றி பெற்றோர்களை வணங்க வேண்டும், பெற்றோர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், பெற்றோர்களை மதிக்க வேண்டும் என்ற கனவு பலிக்க வேண்டும் என்பதற்காக இன்று குழந்தைகள் தினவிழாகிய இன்று இதை சிறப்பாக செய்திருக்கின்றோம். அதனால் இந்த குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் மென்மேலும் உயர்வடைய அவர்கள் வாழ்த்தினை தெரிவிப்பதற்காக இவ்விழா நடைபெறுகிறது.